Unlock your child's potential at S V High School, where learning meets excellence. Enroll now. Creative Entertainers Dhananjayan வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
thaipusam viratham. நீங்க வந்து thaipusam viratham பத்தி பேசும் பொழுதே வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்கு உண்மையா இருங்க, அந்த அசைவம் சாப்பிடுவதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்கிற மாதிரியான பல விஷயம் சொல்லியிருந்தீங்க. நிறைய முருக பக்தர்கள் இந்த விரதத்தை இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க சொல்ற விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
பதினோராம் தேதி மாலை தொடங்கி பன்னெண்டாம் தேதி நைட் வரைக்கும் இருக்குது பௌர்ணமி. அதனால இன்றைக்கி நீங்கள் முடிச்சிங்கன்னா கூட அது ஒரு குறையாகவே இருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில்லாக செஞ்சால் தான் அது ஒரு பரிபூர்ணமான நேரம் இருக்காது. எந்த விரதமாக இருந்தாலும் சரி, எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, பரிபூர்ணமாக செய்யுங்க. அதே சமயத்தில் கடின பக்தியோடு செய்யாதீங்க, எளிய பக்தியில் செய்யுங்க. உணவுன்றது அவரவர் விருப்பம் தான். ஆனால் முருகனுக்குன்னு விரதம் இருந்தீங்கன்னா அந்த விரதத்தில் உண்மையாக இருங்க. ஒரு நாள் விரதம் இருந்தால் கூட அந்த ஒரு நாள் முருகனை நினைங்க. பத்து நிமிஷம் கோயிலுக்கு போனால் கூட அது பத்து நிமிஷம் போன எதுவும் எடுக்க முருகனை மட்டும் நினச்சிட்டு வாங்க. ரெண்டு மணி நேரம் நீங்கள் கோயிலில் இருக்கீங்கன்னா ரெண்டு மணி நேரம் முருகன் நினைங்க. ஐபிசி பக்திலையும் வந்து இந்த மாதிரி thaipusam அன்னைக்கு நேரலையாகவே முருகர் கோயில் சன்னதிலாம் காட்ட போகிறோன்னு சொல்லி அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். கோயிலுக்கு போக முடியலன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. thaipusam அன்னைக்கு முருக பக்தர்களுக்கு வந்து தவிர்க்க முடியாத கோயில் வேலையாக ஆப்ரேஷன், யாருக்காவது ஒருத்தங்களுக்கு ஆப்ரேஷனாக இருக்கலாம், இல்லாத ஒருத்தருக்கு மருத்துவ இதில் இருக்கலாம், இல்லை வர முடியாத சூழ்நிலை இருக்கலாம், இல்லை பெண்கள் மாதவிடாய் பிரச்சனையாக இருக்கலாம். அதெல்லாம் ஒரு துளி கூட வருத்தப்படாதீங்க. உங்களோட ரெண்டு சொட்டு கண்ணீர் murugan எங்கே இருந்தாலும் உங்ககிட்ட வர வைக்கும். நீங்கள் நல்லா கேளுங்க, இந்த thaipusam viratham இருக்கிறவங்க எல்லாருமே சரி, உலகம் ஃபுல்லாக ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க, எல்லாருக்குமே அடுத்த thaipusam வரதுக்குள்ளே வாழ்க்கை ஒரு படி ஏறி இருக்கும். எதுவுமே முடியல, என்னால் கோயிலுக்கே போக முடியல, என்னால் ஆஃபீஸ் விட்டு போக முடியலன்னா ஒரு கந்த சஷ்டி புக்கு வாங்கி ஒரு ஒரு பத்து செகண்டு பத்து நிமிஷம் ஒரு வரியாவது படிங்க போதும். அதே மாதிரி ஐபிசி பக்தியில் vel maaral இருக்கு, கேளுங்க, கேட்டாலே சக்தி. vel maaral நான் வந்து முருகர் ஆராய்ச்சி ஒன்று கண்டுபிடிச்சாங்கம்மா. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் vel maaral உருவாக்குறார். இந்த vel maaral உருவாக்குறதுக்கு இந்த பாடல் திருத்தணியில் உதித்தலும் ஒருத்தன்மலை விருத்தனது உள்ளத்தில் ஒரு கருத்துமை நடத்துக்கும் வேலைன்னு பாடல் இருக்குல்ல, அதுல இருந்தா vel maaral தொடங்குது. ஏன் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் கந்தர் அலங்காரத்தில் இருக்கிற பாடலை வந்து முன்னாடியும் பின்னாடியும் போட்டான்றதுக்கு பின்னாடி தான் ஒரு பெரிய ரகசியம் இருக்கு.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட thaipusam சார்ந்த நிறைய விஷயங்களையும் தைப்பூச விரதத்தில் முருகப்பெருமானை வழிபடும் முறைகள் பத்தின நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக முருக பக்தர் Jayam S K Gopi sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
சார் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள் சார்.
எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி. உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர்கள் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி விரதம் இருக்கும் அனைவருக்கும், உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா முருக சொந்தங்களுக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சார், நீங்க வந்து நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்து நாளுக்கு முன்னாடியே வர வேண்டியது. ராமநாதபுரம் போயிட்டு வந்து ரணபல்லி முருகரினுடைய பெருமைகளையும் அவர் செய்து கொண்டிருக்கின்ற அந்த அற்புதங்களையும் நம்ம ஐபிசி பக்தியின் வாயிலாக சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய இடைவெளி விழுந்துருச்சு சார், எதனால இந்த
ஆமாம்மா, எனக்கே வந்து இன்றைக்கி காலையில் நம்ம ஷூட் வர்றதுக்கு முன்னாடி கூட நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்து ஏன் ஐபிசியில் வரலன்ட்டு மக்கள் கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்குமே மன்னிச்சுங்க, விரைவில் இந்த பேட்டி வரும். காரணம் என்னென்னா, நம்ம போடும் மனிதன் கணக்கு போடும் கணக்கு வேறு, முருகப்பெருமான் போடும் கணக்கு வேறு. அப்படி தான் எனக்கு இந்த விஷயத்தை நான் உணர்ந்தேன் ராமநாதபுரம் பயணத்துக்கு அப்புறம். இதுக்கு முன்னாடி வந்து குறிப்பாக வந்து உங்கள் ஐபிசி சேனலில் ஒரு விஷயத்துக்காக நான் பாராட்டி ஆகணும். என்னென்னா, நிகழ்ச்சி தயாரிப்பாளர் எனக்கு தொடர்பு கொண்டு பேசியிருந்தார். vel maaral வந்து நாங்கள் எடுத்திருக்கோங்க சார் பாருங்கள் அப்படின்னு சொல்லி. நானும் எல்லாருமே எடுக்கிற மாதிரி தான் எடுத்திருப்பாங்க நினச்சேன் போ நினச்சி பார்க்குறப்போ இந்த பாடலை பாடினவரோட பேர் சொன்னாங்க. அதான் ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. ஏன்னா ரொம்ப காந்தாரா படம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதில் அந்த வராக ரூபம் பாடினவர் தான் vel maaral பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் சகோதரி சுர்முகி பாடியிருக்காங்க. மற்ற vel maaral எத்தனையோ நானும் கேட்டிருக்கேன், எத்தனையோ குரலில் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இதுக்காக ஒரு பெரும் முயற்சி எடுத்த ஐபிசி பக்திக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுக்கள். குறி குறிப்பாக அந்த முருகயுகம் ஆரம்பம், முருகர் வந்து எல்லா ரூபத்துலையும் வருவான்றப்ப இப்போ எல்லா இடத்துலையும் முருகர் இருக்கார்.
கண்டிப்பா.
சர்ச்சையாகவும் இருக்கார், சமாதானமாகவும் இருக்கார், பேசு பொருளாகவும் இருக்கார், பக்தியாகவும் இருக்கார். எல்லா இடத்துலையும் முருகர்றப்போ இந்த vel maaral இன்னும் ஒரு படி கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் முருகர் யுகத்தை ஸ்ட்ராங் ஆக்கும். அதேமாதிரி முருக பக்தியில் ஒரு வாட்டி கேளுங்க, இது வித்தியாசமாக இருந்துச்சு இந்த vel maaral. அவரோட குரலை கேட்கறதுக்கு இத்தனைக்கும் வந்து அவர் இதை பாடுற ஒத்துக்கிட்டது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பெரிய புகழ் வாய்ந்த இடத்துக்கு போயிட்டார் அந்த பாடலுக்கு அப்புறம். அவரை செலக்ட் பண்ணி பாட வச்சது உண்மையிலேயே ஒரு பெருமையான ஒரு விஷயம் நம்ம தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும்.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுடைய வாழ்த்துதலுக்கு நன்றி சார்.
நன்றி.
thaipusam viratham, நீங்க வந்து thaipusam viratham பத்தி பேசும் பொழுதே வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்கு உண்மையா இருங்க, அந்த அசைவம் சாப்பிடுவதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்கிற மாதிரியான பல விஷயம் சொல்லியிருந்தீங்க. நிறைய முருக பக்தர்கள் இந்த விரதத்தை இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க சொல்ற விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்கிறது என்னென்னா, thaipusam நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருங்கன்னு சொல்லி நான் சொல்கிறப்போ எனக்கு வந்து இதுக்கு முன்னாடியில் தைப்பூசம்னா முருகர் கோயிலில் கூட்டமாக இருப்பாங்க, முருகருக்கு பாலாபிஷேகம் பண்ணுவாங்க, அது மட்டும் எனக்கு தெரிஞ்ச thaipusam. இந்த முருகர் பற்றி பா பேச ஆரம்பித்ததுக்கப்புறம், முருகர் யுகம் ஆரம்பித்ததுக்கப்புறம், முருகர் புகழ் பாடினதுக்கப்புறம் thaipusam விரதம் இருன்னு சொல்லுங்கன்னு சொன்னால் தியானத்தில் தான். அப்போ அதுக்குண்டான நாளையும் முருக பக்தர் மூலியமாக கோயில் எனக்கு சொல்ல வைக்கிறார். டிசம்பர் இருபத்தஞ்சு தொடங்கி பன்னெண்டு வரைக்கும் இருங்க அப்படின்றப்போ அது ஒரு பெரிய கேள்வியாக வருது. பதினோராம் தேதி thaipusam, ஏன் இப்போ வந்து பன்னெண்டாம் தேதி நீங்கள் சொன்னீங்க அப்படின்றப்போ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தேன். திரும்பவும் சொல்லிடுறேன். பதினோராம் தேதி மாலை தான் பௌர்ணமி நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரமும் அப்போ தான் தொடங்குது. பதினோராம் தேதி மாலை தொடங்கி பன்னெண்டாம் தேதி நைட் வரைக்கும் இருக்குது பௌர்ணமி. அதனால இன்னைக்கு நீங்கள் முடிச்சிங்கன்னா கூட அது ஒரு குறையாகவே இருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில்லாக செஞ்சால் தான் அது ஒரு பரிபூர்ணமான நேரம் இருக்காது. எந்த விரதமாக இருந்தாலும் சரி, எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, பரிபூர்ணமாக செய்யுங்க. அதே சமயத்தில் கடின பக்தியோடு செய்யாதீங்க, எளிய பக்தியில் செய்யுங்க. இறைவன் எதிர்பார்க்கறது எளிய பக்தி மட்டும்தான். நீங்கள் உங்களை வருத்திக்கிறதுல உங்களோட கர்ம வினை குறைத்துக்கு உண்டான ப பரிகாரமான தவிர இது நீங்கள் பண்ணீங்கன்னா இறைவன் உங்களை பார்ப்பாருன்னு கிடையாது. உங்களோட ஆத்மார்த்தமான எளிய பக்தியே போதும். அப்போ இதுக்கு விளக்கம் சொல்கிறேன். பன்னெண்டாம் தேதி இருங்க, ஒரு நாள் இருங்க, தள்ளி கூட இருங்க, தப்பு கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் ஒரு ரெண்டு நாள் கூட தள்ளி இருங்க. நாற்பத்தி நாள் அசைவம் சாப்பிடாம இருந்துட்டு விரதம் முடிஞ்ச அடுத்த நாள் ஃபுல் கட்டு கட்ட போகாதீங்க. டக்குன்னு சில பேர்லாம் இப்போ நான் சமீபமாக கூட வந்து சபரிமலைக்கு போனவங்கள கூட பார்த்தேன். நான் சொன்னேன், ஐயா நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் இருந்தீங்கல்ல, மலைக்கு போயிட்டு வந்துட்டீங்க, ஒரு மூணு நாளாவது இந்த இயற்கைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த அந்த மூணு நாளாவது இந்த இயற்கை உங்களுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் மாற்றி தரும். உடனே நீங்கள் அசைவமோ இல்லை வேறு ஏதோ நீங்கள் விஷயம் செய்கிறப்போ அது நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான சக்தி உங்களுக்கு கொடுக்காம போயிடும்.
இப்போ அசைவம் கெட்டது நான் சொல்ல வரலைங்கம்மா. நாற்பத்தெட்டு நாள் இருங்க. நீங்கள் முருக பக்தர்கள் யாரையுமே நான் அசைவம் சாப்பிடாம இருங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. உணவுன்றது அவரவர் விருப்பம் தான். ஆனால் முருகனுக்குன்னு விரதம் இருந்தீங்கன்னா அந்த விரதத்தில் உண்மையாக இருங்க. ஒரு நாள் விரதம் இருந்தால் கூட அந்த ஒரு நாள் முருகனை நினைங்க. பத்து நிமிஷம் கோயிலுக்கு போனால் கூட அது பத்து நிமிஷம் ஃபோனை எதுவும் எடுக்காம முருகனை மட்டும் நினச்சிட்டு வாங்க. ரெண்டு மணி நேரம் நீங்கள் கோயிலில் இருக்கீங்கன்னா ரெண்டு மணி நேரம் முருகன் நினைங்க. தினமும் முருகா முருகா நினைக்கிறது அது ஒரு வரம். ஆனால் எப்போல்லாம் நீங்கள் பக்தியாக இருக்கீங்களோ, எப்போல்லாம் விரதமாக இருக்கீங்களோ அந்த விரத நேரத்தில் மட்டும் உண்மையாக இருங்க. சில பேர் விரதமாக இருக்கும்போது இந்த முட்டை போட்ட கேக் கூட சாப்பிடாம இருப்பாங்க, அது அவங்க பக்தி. சில பேர் தெரியாமல் சாப்பிட்டாங்களா இருப்பாங்க. எனக்கு வந்து வந்த மெசேஜ்லேயே அதிகமான மெசேஜ் தெரியாமல் முட்டை போட்டு கேக் சாப்பிட்டேன், தெரியாமல் முட்டையோட கேக் சாப்பிட்டேன். அதெல்லாம் எந்த தவறும் கிடையாது. உங்கள் உள்ளத்தில் ஒரு பக்தி இருக்கும், அந்த பக்தி தான் முருகர் பார்க்குறாரு. நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, உண்மையாக இருக்கீங்களா? எவ்வளோ அடித்தாலும் இவன் நம்மளை வந்து விடாமல் இருக்கானா, எவ்வளோ சோதனை வந்தாலும் வந்து விரக்தி ஆகாமல் இருக்கானா, என்ன நம்புறானா முழுசா, அந்த நம்பிக்கை வர வரைக்கும் உங்களுக்கு பலன் கிடைக்கிற தாமதமாயிட்டே இருக்கும். நம்பிக்கை வந்துருச்சுன்னா அடுத்த நொடி அந்த பலன் கிடைச்சிடும். அதனால இந்த thaipusam விரதம் இருந்தவங்க திடீர் இறப்புகளால் மாலை கழட்டியிருப்பீங்க, இல்லை யாராவது ஒரு முக்கியமான ஒரு டெத்துக்காக போயிருப்பீங்க, அதனால விரதம் இப்படி ஆயிடுச்சோ, இல்லை நம்ம முட்டை போட்ட கேக் சாப்பிட்டா இப்படி ஆயிடுச்சோ, எந்த நெருடலும் இருக்காதீங்க. நாற்பத்தி நாள் விரதம் இருக்குன்னு நினச்சிட்டிங்கல்ல, அதுவே பெரிய வரப்பிரசாதம் தான் முருகனுக்காக நாற்பத்தி நாள். இதை வந்து நிறைய பேர் வந்து அவங்க நான் யார் பக்தியும் குறை சொல்கிற நான் அப்போ சொல்ல நம்ம கருத்து சொல்கிறதோ குறை சொல்ல கிடையாது. இருபத்தோரு நாள் இருந்தாங்க, இப்போ ஆறு நாள் இருக்குன்றாங்க, பதினோரு எல்லாமே அவங்கவுங்க பக்தி. எப்படி வேணாலும் இருங்க, முருகனுக்கு உண்மையாக இருங்க. இதில் எத்தனை என்ன சம்பவம் நடந்தாலும் சரி, சில பேர் பெட்டில் தூங்கலாமான்லாம் கேட்டு சொன்னாங்க, பாயில் படுக்கலாமா, நீங்கள் எங்கே வேணாலும் படுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, நாற்பத்தெட்டு நாள் முருகனுக்கு உண்மையாக இருங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் தான் உங்கள் ஆயில் ஆயில் முழுவதும் உண்டான பக்குவத்தை கொடுக்கும். நீங்களே அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிப்பீங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோமே, ஏன் இப்போ இந்த சந்தோஷம் கிடைக்கல, அப்போ நம்ம நினச்சதெல்லாம் நடந்துச்சு, ஏன் இப்போ நடக்கலன்ற கேள்வி உங்கள் மனசில் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இன்னும் முருகனை நோக்கி ஓட ஆரம்பிப்பீங்க. அது ஒன்று. இந்த விஷயத்தில் வந்து இந்த நெருடல் கில்ட்டி ஃபீல் எல்லாமே விட்டுருங்க முருக பக்தர்களே. பதினோராம் தேதி சாயங்காலம் முருக, ஏன்னா நீங்கள் காலையிலேருந்தே கோயிலெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. பதினொன்று பன்னெண்டு இந்த ரெண்டு நாளில் யாருக்கு இலகுவான சூழ்நிலை இருக்கோ அவங்க கோயிலுக்கு போங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் அன்றைக்கி முருகரை போய் பார்த்தாகணும்னு போகாதீங்க, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். போய் முருகரை பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க, அது செய்யுங்க போதும். இல்லையா ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு வாங்க. நான் இதெல்லாம் செஞ்சால் தான் முருகர் பார்ப்பார்லாம் கிடையாது. முருகருக்கு தெரியும் வசதியான முருக பக்தர்கிட்ட என்ன வாங்கணும், வசதி இல்லாதவங்க வசதியை கொடுத்து என்ன வாங்கணும்னு அவருக்கு தெரியும். என்றைக்குமே முருக பக்தன் தான் பக்தன் ஏழையாக இருக்குன்னு நினைக்கவே மாட்டார். அவன் கர்மவினையை நினச்சிருக்கும் அவன் அந்த கட்டத்தில், அதையும் அவர் காப்பாற்றி கொடுப்பார். முருகனுக்கு செய்யணும்னு நினைங்க, கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி அந்த வசதி வரும், அந்த பொருளாதாரம் கிடைக்கும். இது ஒன்று. இன்னொன்று வந்து இப்போ சமீபமாக ஒரு சில பேரை பார்த்த உங்களையும் சேர்த்து நான் சொல்கிறேன். ராமநாதபுரத்தில் நான் பூஜை சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் ஒருத்தர், இல்லை சார் நான் ஃபாஸ்டிங்கில் இருக்கேன். என்னங்க ஃபாஸ்டிங்கில் இருக்கேன்னு? நாற்பத்தி நாள் வேறு தான், நாற்பத்தெட்டு நாளும் நான் ரெண்டு வேளை சாப்பிடாம இருப்பேனார். எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஐயா அந்த நாற்பத்தெட்டு நாள் ரெண்டு வேளை நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு போய் நாற்பத்தெட்டு நாள் முருகனே பார்க்க முடியாமல் போய் ஹாஸ்பிட்டல் படுத்துருவீங்க. murugan இதெல்லாம் கேட்கல, அசைவம் தவிர்த்துருங்க. அதுலேயும் நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஒரு சில பேர்லாம் அசைவம் சாப்பிட்டே வளர்ந்த உடம்பு, இந்த நாற்பத்தி நாள் விரதம் இருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதையோ இல்லை என்னத்தையோ சாப்பிட்டு திரும்ப நீங்கள் முருகன் பக்தியில் வரும்போது முருகனுக்கு உண்மையா இருங்க. நான் உங்களை யாருமே சாப்பிடுங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்லவே இல்லை. அப்போ ஒருத்தர் சொன்னேன், நீங்கள் இந்த மாதிரி ஃபாஸ்டிங்கில் இருக்கக்கூடாதுங்க, உங்கள் பாடியை பார்த்தா ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க, நீங்கள் சாப்பிடாம இருந்தால் ரொம்ப மோசமாயிடுங்க, அது உங்களுக்கு கடைசியில் சாமி கும்பிட்றதே உங்களுக்கு போய் தடுத்து விட்டுரும், சாப்பிடுங்க, நீங்கள் தான் நான்வெஜ் தானே சாப்பிடாம இருக்கீங்க, அதுவே போதும். இப்போ நான் செவ்வாய்க்கிழமை சாப்பிடாம இருக்கேன்னா நான் விளையாட்டாக கேட்டேன் முருகர்கிட்ட, இப்பயும் வந்து செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா என்னை அறியாமல் சாப்பிட இருக்கும்போது என் கூட இருக்க சார் நீங்கள் டியூஸ்டே அப்படி சாப்பிடாம இருங்கன்னு. நான் என்ன முருகர்கிட்ட சவால் விட்டு கேட்டேன் கொஞ்சம் திமிராவே, இது எனக்கு செஞ்சு கொடுத்துரு முருகா, ச செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகவே நான் வந்து ஒரு வேளை சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி திங்கக்கிழமை வேண்டிட்டு வரேன். செவ்வாய்க்கிழமை நடந்ததுனால அதுக்கப்புறம் முருகர் கொடுத்த வாக்கு அது எந்த காரணமும் இருக்கும், அதனால நான் சாப்பிடாம இருக்கேன். பட்டினியாக இருந்து பக்தியை காட்டுன்னு எந்த இடத்துலையுமே சொல்லுங்கம்மா. முருகர் உங்களோட உள்ளன்பை மட்டும்தான் பார்க்குறாரு. இப்போ நீங்கள் சாப்பிடாம இருக்கன்றீங்க, அது அதுவே வருத்தமாக இருக்குது. சாப்பிடுங்க, நல்லா சாப்பிட்டு ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் நீங்கள் உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருகரை போய் பார்க்க முடியும். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற முருகனை போய் தேடி பார்க்க முடியும். பாத யாத்திரை போகும்போது கூட ஏன் சாப்பாடு தராங்க? சாப்பிட்டு சக்தியாக போய் அவன் முருகனை பார்க்கணுன்ட்டு. அதுதான் நீங்கள் பாத யாத்திரையில் சாப்பாடு கொடுக்குறப்ப நீங்கள் உணவு வந்து என்றைக்குமே நம்ம வந்து பட்னியாவோ இல்லை வந்து நான் சாப்பிடாம இருக்கேன் அப்படிலாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பால் பழமாவது சாப்பிடுங்க. கடுமையான விரதம் இருக்கக்குள்ள முருகன் நம்மளை விடவே மாட்டார். நீங்கள் போய் அவர்கிட்ட ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுங்க. நீங்கள் பட்னியாக இருந்து ஏன் பண்ணுறீங்க? ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டீங்கன்னா முருகர் உங்களுக்கு இறங்கி வந்து கொடுத்துருவாரு. நீங்கள் வந்து வயிற்று பட்னியெல்லாம் போடாதீங்க. நீங்கள் வயிறு பட்னியாக போட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பாரமாக மாறி பக்தியை உங்களுக்கு தடுமாறிட்டே இருக்கு. நீங்கள் பசி வரப்பெல்லாம் முருகனை நினைக்க மாட்டீங்க, பசி தான் நினைப்பீங்க, ஏன்டா இருந்தோமோன்னு. அதே மாதிரி நீங்கள் விரதம் பட்னியாக இருக்கும்போது ஒரு சின்ன துன்பம் வந்தால் கூட பட்னியாலாம் இருந்தோமே இப்படி முருகன் எதுவுமே கூட அந்த நினைப்பு போயிடும். அதனால் நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. ஸோ முருக பக்தருக்கு சொல்கிறது என்னன்னா, முடிஞ்சால் thaipusam அன்னைக்கு விரதம் இருங்க. நீங்கள் இப்போ இந்த நாற்பத்தி நாள் இருக்க முடியாதவங்க, இருபத்தொரு நாள் இருக்க முடியாதவங்க, பதினொன்று பன்னெண்டு ரெண்டு நாள் இருங்க. முருகனுக்கு பால் வாங்கிட்டு போய் கொடுங்க. எதுவுமே இல்லை எனக்கு murugan எந்த வாழ்க்கையும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன், முருகனை போய் மட்டும் பார்த்துட்டு மட்டும் வாங்க. அதே மாதிரி சாமி கிட்ட தான் பார்க்கணும், தூரமாக வந்து பார்த்தோன்னா கிடையாது. முருகனுக்கு தெரியும் யாரை எங்கே வச்சு பார்க்க வேணும்னு சொல்லி. முருகன் நம்மளை அங்கே பார்க்காம அமிச்சாருன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. மற்ற எல்லை இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் அதை அற்புதமாக சொல்லியிருந்தார். யாரோ ஒருத்தர் உடனே சாமி பார்த்துட்டு வரவன் வந்து முருகனுக்கு நெருக்கமான கிடையாது, ரெண்டு மணி நேரம் கோயிலில் இருக்க அவன் தான் முருகனுக்கு நெருக்கமானன்னு சொல்லி அது அற்புதமான ஒரு வாசகம். ஸோ எல்லாருமே முருகனுக்கு அந்த பக்தியில் இருக்கிறவங்க. அதனால் இவர் அவரெல்லாம் பார்க்காம அன்னைக்கு பதினோராம் தேதி பன்ன thaipusam அன்னைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகர் இருப்பார். நல்லா கேட்டுங்க. இப்போ நீங்கள் பழனிக்கு பாத யாத்திரை போகிறது வேற, திருச்செந்தூருக்கு போகிறது வேற, ஒவ்வொரு தெருலையும் முருகர் இருப்பார். அந்த முருகருக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. அந்த முருகருக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. அந்த முருகர் தான் உங்களை இந்த இந்தியா ஃபுல்லாக உங்களை சுற்ற வச்சு கூட்டு வரதா இருக்கட்டும், நீங்கள் எல்லையிலேருந்து இன்னொரு எல்லைக்கு போயிட்டு வரதா இருக்கட்டும், வெளியே ப பயணம் அந்த முருகர் தான் உங்களுக்கு பாதுகாப்பாக வருவார். அந்த முருகர் சக்தி வேலையாற ஆரம்பிச்சால அறுபடை முருகர் உங்ககிட்ட வந்துடுவாங்க.
இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். உங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகர், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர், உங்கள் தெருவில் இருக்கிற முருகர், அவரை முதல்ல பாருங்கள். thaipusam அன்னைக்கு அவருக்கு வஸ்திரம் வாங்கி கொடுங்க, அவருக்கு மாலை வாங்கி கொடுங்க. வசதி இருக்கிற முருகனால் வாழ்க்கை பெற்றவங்க முருக பக்தர்களுக்கு ஒரு அன்னதானம் போடுங்க. என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
நிச்சயமா
அதே மாதிரி சில வயதானவர்களால் வெளியில் போக முடியாமல் இருக்கலாம், இல்லை வந்து கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். இப்போ நிறைய யூடியூப் சேனல் வந்து முருகரை பாத யாத்திரை, பழனி, திருச்சி எல்லாமே லைவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நேற்று வந்து சொன்னாங்க ஐபிசி பக்திலையும் வந்து இந்த மாதிரி thaipusam அன்னைக்கு நேரலையாகவே முருகர் கோயில் சன்னதிலாம் காட்ட போகிறோன்னு சொல்லி, அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். கோயிலுக்கு போக முடியலன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. thaipusam அன்னைக்கு முருக பக்தர்களுக்கு வந்து தவிர்க்க முடியாத கோயில் வேலையாக ஆப்ரேஷன், யாருக்காவது ஒருத்தங்களுக்கு ஆப்ரேஷனாக இருக்கலாம், இல்லாத ஒருத்தருக்கு மருத்துவ இதில் இருக்கலாம், இல்லை வர முடியாத சூழ்நிலை இருக்கலாம், இல்லை பெண்கள் மாதவிடாய் பிரச்சனையாக இருக்கலாம். அதெல்லாம் ஒரு துளி கூட வருத்தப்படாதீங்க. உங்களோட ரெண்டு சொட்டு கண்ணீர் murugan எங்கே இருந்தாலும் உங்ககிட்ட வர வைக்கும். இது அனுபவபூர்வமாக நான் உணர்ந்த உண்மை.
கண்டிப்பா.
முருகான்னு கூப்பிட்டீங்கன்னா வருவார். நான் கோயிலுக்கு போய் பார்த்தா தான் வருவார்னு கிடையாது. உங்கள் பக்தி நீங்கள் நாற்பத்து நாள் இருக்கணும்னு நினச்சிங்கல்ல, அதுலேயே நீங்கள் ஆல்ரெடி தேர்ட்டி ஃபைவ் மார்க் எடுத்து பாஸ் ஆகி நம்ம முருக சக்தி உள்ளே போயிட்டுன்னு தான் உதாரணம். நீங்கள் நல்லா கேளுங்க, இந்த thaipusam viratham இருக்கிறவங்க எல்லாருமே சரி, உலகம் ஃபுல்லாக ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க, எல்லாருக்குமே அடுத்த thaipusam வரதுக்குள்ளே வாழ்க்கை ஒரு படி ஏறி இருக்கும். ஒரு சில பேர், ஒரு பத்து பேர், ஒரு இருபது பேர், ஒரு நூறு பேர் கிடைக்காம இருக்கலாம். அவங்க யாருமே மனவிரக்தி அடையாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நானும் உங்ககிட்ட பேசி ஏன் அப்படி அடையலை, ஏன் கிடைக்கலன்றதை நான் சொல்கிறேன்.
தைப்பூசத்துக்கு வந்து பதினொன்னு பன்னெண்டு தேதிகள்ல விரதம் இருங்கன்னு சொன்னீங்க. அந்த விரதம் எப்படி இருக்கணும்?
ஒன்றும் இல்லைங்கம்மா, இந்த சில பேர் நாற்பத்தி நாள் அசைவம் சாப்பிட்ருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு இதில் இருக்கும். அந்த ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம இருங்க. அந்த ரெண்டு நாள் முருகனை நினைங்க, முருகனை பேசுங்க, ஒரு கந்த சஷ்டி கவசமாவது போட்டு கேளுங்க. எதுவுமே முடியல, என்னால் கோயிலுக்கே போக முடியல, என்னால் ஆஃபீஸ் விட்டு போக முடியலன்னா ஒரு கந்த சஷ்டி புக்கு வாங்கி ஒரு ஒரு பத்து செகண்டு பத்து நிமிஷம் ஒரு வரியாவது படிங்க போதும். அதே மாதிரி ஐபிசி பக்தியில் vel maaral இருக்கு, கேளுங்க. கேட்டாலே சக்தி. vel maaral நான் வந்து முருகர் ஆராய்ச்சி ஒன்று கண்டுபிடிச்சேங்கம்மா. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் vel maaral உருவாக்குறார். இந்த vel maaral உருவாக்குறதுக்கு இந்த பாடல் திருத்தணியில் உதித்தலும் ஒருத்தன்மலை விருத்தனது உள்ளத்தில் ஒரு கருத்துமை நடத்துக்கும் வேலைன்னு பாடல் இருக்குல்ல, அதுல இருந்தா vel maaral தொடங்குது. ஏன் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் கந்தர் அலங்காரத்தில் இருக்கிற பாடலை வந்து முன்னாடியும் பின்னாடியும் போட்டான்றதுக்கு பின்னாடி தான் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. அது விரைவில் நான் காணொலியில் பதிவு செய்கிறேன்.
நிறைய பேர் வந்து தைப்பூசத்துக்காக வந்து பழனி மலைக்கு பாத யாத்திரை போயிட்டு இருக்காங்க. அந்த பக்தர்களுக்கு நீங்க சொல்ற விஷயம்னா அது என்னது சார்?
பாத யாத்திரைன்றது இப்போ நான் சொன்னேன், இப்போ நீங்கள் உங்கள் ஆள் மனசு சொல்லி நீங்கள் விரதம் இருக்கீங்க, ரெண்டு வேளை நான் சாப்பிடாம இருக்கேன் thaipusam வர வரைக்கும்ன்ட்டு. அதில் பாத யாத்திரையோட சிறப்பு என்னென்னா, நீங்கள் எப்போல்லாம் உங்களை வருத்திக்கிட்டு ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ அதுக்கு பலன் அதிகம். நீங்கள் பாத யாத்திரை போகிற பாருங்க, இப்போ வந்து அந்த பழனியில் ஒரு பெரிய அதிசயம் நடக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இதுக்கப்புறம் அது இன்னும் பெரிய உலகம் ஃபுல்லாக பரவும். எடப்பாடின்ட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிற மக்கள் மட்டும் பழனிமலை நைட்டு தங்கிறது முருகனே அனுமதி கொடுத்துருக்காரு, வேறு யாருக்குமே அந்த அனுமதி கிடையாது. அந்த சபையில் இருக்கிறவங்க எனக்கு தொடர்பு கொண்டு கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் போகிறோம். நான் சொன்னேன், ஐயா நான் எல்லா முருகர்னாலுமே முருகருக்கு வந்தனாலுமே வடபழனி முருகர் தான்.
அதை விட்டு வரமாட்டா ரொம்ப சந்தோஷம் நீங்கள் கூப்பிட்டது அப்படின்றப்ப நீங்கள் அந்த பாத யாத்திரை என்ன ஸ்பெஷல்னா, நீங்கள் என்னைக்கு வெறுங்காலம் நடக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உங்களுக்கு யூனிவர்ஸோடு நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க. வெறுங்கால் கிட்ட அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. ஏன் வந்து நீங்கள் வந்து சாதுக்களாக இருக்கட்டும், சித்தராக இருக்கட்டும், ஞானிகளும் நீங்கள் மற்ற இதில் வந்து அந்த கட்டையில் செருப்பு போட்டுருவாங்க பார்த்துருப்பீங்களா? அது எல்லாமே உங்களுக்கு யூனிவர்ஸோட சக்தியை கடத்துகிற சக்தி கொண்டது. நீங்கள் பாத யாத்திரை நடந்து போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் நடந்து அவ்வளோ வழியெல்லாம் தாண்டி போய் இறைவனை பார்ப்பீங்கல்ல, அப்போ ஒரு உணர்வு வரும். அது பாத யாத்திரை போகிறவங்க மட்டும்தான் கிடைக்கும். அந்த உணர்வு வந்து சொல்ல முடியாத ஒரு உணர்வு. அப்படி போகிறவங்களுக்கு மற்ற பக்தர்களுக்கு ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு பலன் கிடைக்குதுன்னா அன்றைக்கி அவங்களுக்கு கை மேலே கிடச்சிரும். நீங்கள் நல்லா கேளுங்க, பாத யாத்திரை போகிறவங்க எல்லாருமே புதுசாக போகிறவங்க கிடையாது. போன தைப்பூசத்துக்கு பாத யாத்திரை போக ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க, அது நடந்திருக்கும். அந்த நடந்துக்கு நன்றி சொல்கிறதுக்கு போவாங்க. நன்றி சொல்லும் யாத்திரை தான் பாத யாத்திரையே. நீங்கள் அது ஃபுல்லாகவே நீங்கள் முருக சிந்தனையை தாண்டி வேறு எதுவும் நினைக்கவே மாட்டீங்க. இப்போ மற்ற மற்ற ஊருக்கு நீங்கள் போகும்போது கூட ஃபோனை எடுத்து பார்ப்போம், இல்லை வேறு ஏதோ ஒரு கதை பேசுவோம், ஏதோ ஒரு நியூஸ் பார்ப்போம். ஆனால் பாத யாத்திரையில மட்டும் முழுக்க முழுக்க அந்த முருக சிந்தனையோடு தான் போவாங்க. அது பாத யாத்திரை பெரிய ஸ்பெஷலு. பாத யாத்திரை போன அனைவருமே சரி, இப்போ ரீசெண்டாக கூட அரசு சார்ந்து சொன்னாங்க சாப்பாடு வந்து இது மாதிரி கொடுங்கன்றப்போ நீங்கள் அந்த போகிற வழியில் இருக்கிற உணவை மட்டும் கவனமாக எடுத்துங்க. பழனி மட்டும் கிடையாதுங்கம்மா, உலகம் ஃபுல்லாக இருக்கிற இப்போ நீங்கள் மலேசியாவில் பாத யாத்திரை போவாங்க தெரியுங்களா, thaipusam அன்னைக்கு மலேசியாவிலே ஒரு திருவிழா கொண்டாடப்படுது அப்படின்னா அந்த ஊரோட நிகழ்வோட தாண்டி ஒரு உன்னதமான திருவிழா அது மலை இது thaipusam. நம்ம அந்த மலேசியா பக்தர்கள் போகிறது. திருச்செந்தூர் பாத யாத்திரை இருக்குது, திருத்தணி பாத யாத்திரை இருக்குது, திருப்பரங்குன்றம் பாத யாத்திரை இருக்குது, மருதமலை பா இப்படி உலகம் ஃபுல்லாக இருக்கிற தைப்பூசத்துக்கு பாத யாத்திரை போவாங்க. அந்த உலகம் ஃபுல்லாக இருக்கிற பாத யாத்திரை போகிற எல்லா முருக பக்தர்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் என்னெல்லாம் நினச்சிங்க வேண்டிக்கிட்டீங்களோ அதெல்லாம் கிடைக்கணும்னு முருகப்பெருமாட்ட நானும் வேண்டிக்கிறேன்.
சார், thaipusam viratham எப்படி இருக்கணும்? எந்த ஒரு கில்ட்டுமே இல்லாம முருகரை மனசார ஒரு ரெண்டு நிமிஷம் நினைச்சு ரெண்டு சொட்டு கண்ணீர் சிந்துங்க. அவர் உங்களுக்கான அருளை தருவார். உங்களுக்கான உங்களுக்கான நீங்க வேண்டின விஷயங்கள் எல்லாத்தையும் உங்க கை மேல தருவார் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் நீங்க சொன்னீங்க.
சத்தியமான உண்மை அது.
நிச்சயமா இந்த காணொளியை பார்க்கிற ibc bakthi நேயர்கள் அனைவரும் இந்த தைப்பூச விரதத்தினுடைய மகிமைகளை உணர்ந்து அந்த முருகப்பெருமானினுடைய அருள் அவர்களுக்கும் சென்று சேரணும் அப்படின்னு சொல்லி இந்த வேளையில உங்களோடு இணைந்து நாங்களுமே வேண்டிக்கிறோம் சார். நன்றி.
நன்றிங்க. எல்லா புகழும் முருகனுக்கு.
Unlock your child's potential at S V High School, where learning meets excellence. Enroll now. Creative Entertainers Dhananjayan வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.